ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஓமப்பொடி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல ஒரு கப்பில் அரை டீஸ்பூன் ஓமம் சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஊற வச்சுக்கலாம். ஓமம் வந்து நல்லா ஊறட்டும், அந்த தண்ணி தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு 4 கப் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். 250 மில்லி அளவுள்ள கப்பில் 4 கப் அளவுக்கு கடலை மாவை சலிச்சு அளந்து எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஓமப்பொடிக்கு வெறும் கடலை மாவு மட்டும் யூஸ் பண்ணி செய்யலாம். கூடவே அரிசி மாவும் சேர்த்து பண்ணலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு கப் கடலை மாவுக்கு 1/4 கப் அரிசி மாவு கணக்கில் 4 கப் கடலை மாவுக்கு 1 கப் அரிசி மாவு நான் சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு கலருக்காக மஞ்சள் தூள், அப்படி இல்லைன்னா எல்லோ கலர் ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். ஒரு 20லேருந்து 30 நிமிஷத்துக்கு ஓமத்தை தண்ணியில் நல்லா ஊற வச்சதுக்கப்புறமா அந்த தண்ணியை வந்து சேர்த்துக்கோங்க. ரெசிபி செய்கிறதுக்கு முன்னாடி ஓமத்தை நீங்கள் வந்து ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு வடிகரண்டியில் வடிகட்டிட்டு வெறும் தண்ணியை மட்டும் சேர்த்துக்கலாம். 5 டீஸ்பூன் சூடான எண்ணெயை சேர்த்துக்கிறேன். எண்ணெய்க்கு பதிலாக வெண்ணெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாக காய வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து முதல்ல மாவோட நல்லா கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவு பிசைஞ்சிக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு மாவை பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். முறுக்குக்கு மாவு பிசைகிறதோட கொஞ்சம் இலக்கமாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. கடலை மாவை நம்ம யூஸ் பண்ணி செய்கிறதுனால ரொம்ப டைட்டாக இருக்கும், ப்ரெஸ் பண்ண முடியாது. அதனால் கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி இது போல் நீங்கள் மாவு பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. முறுக்குழாலே நமக்கு ஓமப்பொடிக்கு அச்சு வந்து தனியாக கொடுப்பாங்க, அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. மாவு ஒட்டாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு முறுக்குழால மாவு எடுத்து போட்டுக்கலாம். கையிலையும் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு தண்ணியில் கையை நனைச்சிட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா மாவு வந்து ஒட்டாமல் எடுக்க முடியும். கடலை மாவுன்னு சொன்னாலே ரொம்ப ஈஸியாக கையில் வந்து ஒட்டும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு எண்ணெயை நல்லா சூடேறிடுச்சு. எடுக்கிற பாத்திரம் வந்து அடியில் ரொம்ப ஈவனாக ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து ஓமப்பொடி புழியறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் எடுத்துருக்கிற பேன் ஃபுல்லாகவே நான் வந்து சுற்றி விட்டுறேன். சீக்கிரம் சீக்கிரமாக வந்து செஞ்சு எடுத்துக்கலாம். அதே போல் ஓமப்பொடி ரொம்ப சீக்கிரமாக ஃப்ரை ஆகிட்டு வந்துடும். ரொம்ப டைம் எடுக்காது. டக்குன்னு ஓமப்பொடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துட முடியும். ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். அந்த கொதி வந்து அடங்கும் போதே உங்களுக்கு தெரியும் வெந்திருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கமும் நல்லா வேகிற வரைக்கும், அந்த கொதி கொஞ்சம் அடங்குற வரைக்கும் நம்ம விட்டுட்டு எடுத்தோம்னாலே போதும், நல்லா மொறு மொறுன்னு ஓமப்பொடி கிடச்சிரும். ரொம்ப நேரம் விட்டுட்டாலும் கலர் வந்து மாறிடும். ரொம்ப மெல்லிஸ் மெல்லிஸாக நம்ம சுற்றுறதுனால சீக்கிரம் வெந்துடும் ஓமப்பொடி. இதே போல் மீதி இருக்கிற எல்லா மாவையும் ஓமப்பொடியை செஞ்சு எடுத்துக்கிறேன். இது போல் கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்கிற மாதிரி பேன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓமப்பொடியை சீக்கிரம் சீக்கிரமாக டக்குன்னு வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா மாவுமே நான் வந்து ஓமப்பொடி செஞ்சு எடுத்துக்கிட்டேன். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக ஓமப்பொடி ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் கருவேப்பிலையை மட்டும் நான் வந்து அதே எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த கருவேப்பிலையும் இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா உடச்சி விட்டு கருவேப்பிலையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். சும்மா கை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணும்போதே நல்லா உடஞ்சி வந்துடும். நல்லா சூடானதுக்கப்புறமா உடச்சி விட்டுட்டு ஒரு கவர்லேயோ இல்லைனா ஒரு பாக்ஸ்லேயோ போட்டு நீங்கள் காற்று போகாத மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நமுத்து போகாமல் நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு ஈஸியான ரெசிபி. கண்டிப்பாக இதை நீங்கள் உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய சாட் ரெசிபிஸ்லாம் செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஓமப்பொடி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கனாலும் நிறைய சாட் ரெசிபி வீட்டிலே ட்ரை பண்ணலாம். குட்டீஸ்க்கெல்லாம் கொடுக்கறதுக்கு காரமே இல்லாமல் இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கப்பில் போட்டு கொடுத்துட்டோம்னா அழகாக பொறுமையாக சாப்பிடுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்களோட வீட்டில் இது போல் சிம்பிளாக ஒரு ஸ்நாக் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.